கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. கீதா வந்து ஆல்மோஸ்ட் சிக்கிற மாதிரி தெரியுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு நினைவு ஆதரவு வந்துட்டாங்க. ஸ்டேஷனுக்கு போகணும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல கார்த்தி கீதா வந்து வரமாட்டேங்கிற மாதிரி மல்லு கட்டுறாங்க. இதை வந்து ஐஸ்வர்யா வந்து கேட்குறாங்க. திடீர்னு வந்து யதார்த்தமாக வந்து வெளியே பார்க்குறப்ப கதவை வந்து காதை கொடுத்து நல்லா கேட்டிருக்காங்க போல இருக்கு. ஐஸ்வர்யா வந்து யாரும் என்ன பேசுகிறா ஒன்றும் கேட்க மாட்டேங்குதுன்னு கதவை வந்து லாக் பண்ணல. அதனால கதவு வந்து திறந்துருது. கதவுக்கு வெளியே இருந்து பொத்துன்னு வந்து ரூம்குள்ளே வந்து விழுகுறாங்க. நம்ம ஐஸ்வர்யா செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பார்த்தீங்களா நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு உங்கள் அண்ணி வந்து எப்படியெல்லாம் ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணி இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பொழப்பா, நீங்கள் மாட்டுக்கும் உங்கள் வேலை வந்து பார்க்கலாம்ல. இல்லை கார்த்தி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னு நானும் ஆவலோட இருக்கேன். நீங்கள் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்கள, சாரி கார்த்தின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. சே அசிங்கப்பட்டது தான் மிச்சமாச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நான் உங்களுக்கு ஐடியா வந்து தரேன், அதுபடி சொன்னீங்கன்னா நிச்சயம் வந்து வேறு எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. உடனே வந்து நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள், அது கன்வின்ஸாக இருந்துச்சுன்னா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் என்ன சொல்லணும்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதும் லாஜிக் படி கரெக்டாக தான் இருக்குது. ஒரு வாட்டி வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டா அடுத்தடுத்து நம்மளை தொந்தரவு பண்ண மாட்டாங்கன்னா ஓகே நான் வந்து சொல்கிறேன். இது மாதிரி என்கிட்ட முன்னாடியே வந்து சொல்லிடணும். இனிமேட்டு நான் வேறு எங்கேயும் வரமாட்டேன், பார்த்துக்கணும் சரிங்களா, உங்களுக்காக தான் வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம கார்த்தி. அப்போன்னு பார்த்து இதானங்க சொல்லணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கீதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க கரெக்டாக தான் சொல்கிறீங்க, உள்ளே வாங்கன்னு சொன்னேன். வாங்க தீபா, உங்கள்கிட்ட விசாரிக்கணும், உங்களை பார்த்தா மட்டும்தான் நீங்கள் சொல்கிற விஷயத்தை வச்சு தான் என்னால் சில பல முடிச்செல்லாம் வந்து அவுக்க முடியும். ரியாக்கு என்ன ஆச்சுங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ரம்யாவுக்கும் உங்களுக்கும் என்ன நடந்துச்சு, அங்கே மொத்தம் காரில் நீங்கள் போனப்போ எதுக்காக அங்கே வந்து உங்களை கூட்டிகிட்டு போனாங்கன்னு எல்லாம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல கீதா வந்து ஒப்பிக்கிறாங்க. இல்லை சார், காரில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போதே நான் தூங்கிட்டேன் சார். அதுக்கப்புறம் அவங்க என்னை கூட்டிகிட்டு போனப்போ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. என்னடா அது லாஜிக் படி தப்பாக இருக்கே, அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கணும் கார்த்தி, அதனால மட்டும்தான் ரியாக்கு ஏதாவது ஒன்று ஆயிருக்கும். இவங்க சொல்கிற பதில்லாம் எனக்கு ஏற்றுக்கிற மாதிரியே தெரில, எந்த முடிச்சும் அவர மாட்டேங்குது, புதுசாக வந்து பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சங்கர், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஏன்னா நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் எனக்கு கரெக்டாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் அடுத்த கட்டத்துக்கே மூவ் பண்ண முடியும். நல்லா யோசிங்க தீபா, உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து என்ன தெரியுதோ அதை சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சார் நான் தான் சொல்லிட்டேன்ல சார், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது சார், காரில் இருக்கும்போதே வந்து நான் வந்து தூங்கிட்டேன் சார், எனக்கு எதுவும் தெரில சார், தெரியாத விஷயத்த எப்படி சார் உங்களுக்கு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன கார்த்தி இவங்க சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது தலையில் வந்து முடியை வந்து கோத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம கீதா. அப்பன்னு பார்த்து ஃபோட்டோ வந்து பார்த்துட்றாங்க. ஐயோ நம்மள இருக்கிற வந்து ஃபோட்டோ வந்து கொடுத்துருக்காங்க, அப்போனா அதில் நம்மளோட டீட்டெயில் தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையே, அந்த ஃபோட்டோவை எப்படி இருந்தாலும் வந்து எடுத்துடணும்னு சொல்லிட்டு அப்படியே நைஸாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல கீதா. ஆமாம் சார், நீங்கள் சொன்னதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஞாபகம் வர மாதிரி இருக்குது, ஞாபகம் வராத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு பேனா வந்து தட்டி விட்டுறாங்க அந்த இடத்துல. சரி பரவாயில்ல நானே எடுத்துக்கிறேன்னு சொல்லி சரவணன் வந்து அந்த இடத்துல பேனாவை எடுக்கும்போது கரெக்டாக அந்த ஃபோட்டோ யாரும் பார்க்காதப்ப நைஸாக வந்து எடுத்துடுறாங்க. நம்ம கீதா வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பாடா கார்த்தியோட இங்கே வந்தது ஒரு வகையில் அவருக்கு நன்மையா இல்லையான்னு தெரில, எனக்கு நன்மை வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஞாபகம் வந்துச்சு, அங்கே என்னமோ பேசிகிட்டு இருந்தாங்க சார், ரம்யாவுக்கும் ரியாக்கும் தான் சண்டை நடந்துச்சு. அந்த சண்டை எதுக்காக போட்டாங்கன்னு தெரியல, ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் சண்டை வந்து போட்டாங்க. ஐஸ்வர்யாவும் கோத்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இல்லாதப்ப வேற ஒருத்தர் அங்கே வந்தாங்க சார், அது யார் என்ன எதுன்னு தெரில அப்படின்னு சொல்கிறப்ப எப்படி சொல்கிறீங்க, ஏன்னா அவங்க எனக்கு பின்னாடி வந்து நின்னாங்க, ஆனால் எனக்கு கண்ணுக்கு முன்னாடி வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தது தான் சார் தெரிஞ்சிச்சு. வாவ், வேலிடான பாயிண்ட் வந்து கொடுத்துருக்கீங்க, அப்போனா இவங்க இல்லாமல் இன்னொருத்தர் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆமாம், அது ஐஸ்வர்யா வந்திருப்பான்னு ஒரு யூகத்தில் தான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் ஒன்றும் புரியல. நம்ம ஒன்று சொல்ல சொன்னால் இவங்க ஈஸியாக வந்து தப்பிக்கிறதுக்காக அவங்களே வந்து செம்மையாக வந்து குழப்பிட்டாங்களே. சரி கார்த்திக், அது என்ன ஏதுன்னு நானும் வந்து யோசிக்கிறேன். இன்னொன்று இவங்க வேலிடான பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, அப்போனா அது யாராக இருக்கும்னு தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக வந்து இதுக்கான க்ளூ வந்து எல்லாத்துக்கும் வந்து முடிச்செல்லாம் அவுத்து விட்டுறலாம். சரி பார்த்துக்கிறேங்கிற மாதிரி கார்த்திக் வந்து கிட்ட சொல்லிட்டு அவங்க மாட்டுங்க குடு குடுன்னு போகிறாங்க. நம்ம கீதா வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு ரொம்ப சந்தோஷமாக வெயிட் பண்ணி பார்ப்போம்.